Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான வித்தியாசமான முறையில் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கிரேவியை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நானூறு கிராம் அளவுக்கு அஞ்சு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் ரொம்ப மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, அதுவும் நல்லா பழுத்த தக்காளியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இடையில கலக்கி விடணும். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, பூண்டு பெருசாக இருந்தால் மூணு போதும், நாலு சின்ன வெங்காயம், அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவினது. இதோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை போகும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். கிரேவி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எப்போவுமே உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுறலாம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்ட பிறகு மறுபடியும் அளவான தீயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் பொருத்தமாக ஆனியன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.